தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமெரிக்கா தயாரித்த எம் எச் சிக்ஸ்டி ஆர் கண்காணிப்பு ஹெலிகாப்டர்களை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பராமரிக்க India Americaவுடன் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முக்கிய ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் தயாரிக்கும் இந்த ஹெலிகாப்டர்கள் அனைத்து வானிலைகளிலும் செயல்படும் திறன் உடையவை. கடல் ரோந்து, தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள், நீர்மூழ்கி தளவாடங்களை கண்டறிதல் போன்ற முக்கிய பணிகளில் இவை பயன்படுத்தப்படுகின்றன. இந்திய கடற்படைக்காக இருபத்தி நான்கு எம் எச் சிக்ஸ்டி ஆர் ஹெலிகாப்டர்களை வாங்கும் ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில் கையெழுத்தானது. இதன் விநியோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து தொடங்கியது. தற்போது இந்த ஹெலிகாப்டர்களின் தொடர்ச்சியான செயல்பாட்டை உறுதி செய்வதற்காக ஐந்தாண்டு பராமரிப்பு ஒப்பந்தம் Americaவுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து ராணுவ அமைச்சகம் வெளியிட்ட தகவலின்படி, புதிய பராமரிப்பு ஒப்பந்தத்தில் உதிரி பாகங்கள் வழங்குதல், விமானி மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கு பயிற்சி, தொழில்நுட்ப உதவி, பழுதுபார்ப்பு மற்றும் பரிசோதனை உள்ளிட்ட அனைத்து ஒருங்கிணைந்த சேவையாக சேர்க்கப்பட்டுள்ளன. முக்கியமான பழுதுபார்ப்பு மையங்கள் இந்தியாவிலேயே அமைக்கப்பட இருப்பது நீண்ட காலத்தில் நாட்டின் ஹெலிகாப்டர் பராமரிப்பு திறனை மேம்படுத்துவதோடு அமெரிக்காவை சார்ந்திருக்கும் நிலையை குறைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஒப்பந்தம் உள்நாட்டு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி வாய்ப்புகளை உருவாக்கி பாதுகாப்புத்துறையின் திறனை வலுப்படுத்தும் என்று ராணுவ அமைச்சகம் கூறியுள்ளது.